ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி siragadikka aasai சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். முத்துவோட காரில் ஜீவா போயிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜீவா கால் பண்ணி கேட்குறாங்க அவங்க ஃப்ரெண்டுகிட்ட, அந்த பார்லர் வந்து ஓப்பனில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அவங்க ஃப்ரெண்டு சொன்னதுனால டென்ஷன் ஆகி அவங்க புலம்பிட்டு வர்றாங்க. ரெகுலராக போகிற பார்லர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம் அப்படின்னு முத்துட்ட சொல்லும்போது, எனக்கு தெரிஞ்ச ஒரு பார்லர் இருக்குது, அங்கே போய் நான் உங்களை விடவா அப்படின்னு கேட்கும்போது ஓகேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்லர் அம்மா பார்லருக்கு கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் காரை ஓட்டிகிட்டு போய் அங்கே நிப்பாட்டுறாங்க. இங்கே போங்க, உங்களுக்கு நல்லாவே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ போகும்போது உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனோடனே நம்ம பார்லர் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள உட்கார வச்சுட்டு இந்த ஃபேஷியல் பண்ணிக்கோங்க உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து லைட்டாக அவங்க பேச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்களை பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்களேன்னு கேட்கும்போது நான் கனடாலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா சொல்கிறாங்க. கனடாவில் இருந்தா அப்படின்னு கேட்டுட்டு உங்கள் நேம் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஜீவான்னு சொல்லிடுறாங்க. ஜீவாவான்னு சொல்லிட்டு என்ன ஷாக் ஆகுறீங்க, இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இருங்க நான் ஒரு கால் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் கால் பண்ணுறாங்க மனோஜுக்கு. மனோஜ் நீ உடனே கிளம்பி பார்லருக்கு வா, இங்கே வந்து ஜீவா வந்திருக்கா, என்ன விளாட்றியா ரோகிணி, அவள் எப்படி இங்கே வந்திருப்பா, அவள் தான் கனடாவில் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நீ வேகமாக கிளம்பி வா, அவள் இங்கே தான் இருக்கான்னு சொல்லும்போது மனோஜ் வந்து கிளம்பி வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து பின்னாடி நிற்கிறாரு. கண்ணாடியில் வந்து ஜீவா முகத்தை பார்க்கும்போது பின்னாடி வந்து நம்ம மனோஜ் நிற்கிறாரு. பார்த்துட்டு ஒரே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து பேசுகிறாங்க, உனக்கு எவ்வளோ திமிரு, இவ்வளோ கேவலமானவளாக இருக்க, இவரை எப்படி உனக்கு விட்டுட்டு போக உனக்கு மனசு வந்துச்சு, பணத்துக்காக நீ வந்து யாரை வேணாலும் ஏமாற்றுவியா, அதுவும் லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றுவியா, எவ்வளோ கேவலமான பொண்ணாக இருப்ப நீ அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்குறதுக்கு நீ யார், உன் வேலையை மட்டும் பாரு, பார்லரில் உனக்கு இந்த வேலை தான் சொல்லி கொடுத்துருக்காங்களான்னு கேட்கும்போது அவள் யாரும் இல்லை, என்னோடய ஒய்ஃபு, நல்ல வேளை உன்னைய நான் வந்து மிஸ் பண்ணப்போ ரொம்பவே கவலைப்பட்டேன், இப்படி ஒரு பொண்டாட்டி எனக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் கடவுள் உன்னைய வந்து போக விட்ருக்காருன்னு நினைக்கிறேன், ஆனால் என்னை எப்படி உனக்கு ஏமாற்ற எப்படி மனசு வந்துச்சு, நான் உன்னை எவ்வளோ நம்பினேன் அப்படின்னு சொல்லும்போது உன்னைய மாதிரி முட்டாள் வந்து என்னைய மாதிரி பொண்ணை நம்பத்தான் செய்வாங்க, உன்னை மாதிரி ஆள்கிட்டலாம் நான் வாழ முடியாது, உனக்கு ஒழுங்கா உழைக்கவே தெரியாது, ஒரு வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி வந்து ஷாக்காக பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன தைரியம் இருக்குது என் முன்னாடி என் புருஷனை பற்றி இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் முதல்ல கிளம்பணும், எனக்கு லேட் ஆகிடுச்சு, நான் கனடா போகணும் அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி சொல்கிறாங்க, ஓ மறுபடியும் நீ கனடா போகலாங்கிற ஐடியாலே இருக்கிறியா மனோஜ், நீ வந்து போலீஸ்க்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது போலீஸ்க்கெலாம் கால் பண்ண வேணாம், நான் கனடா போகிறது கேன்சல் ஆயிரும் அப்படின்னு சொல்லும்போது அதோட கால் பண்ணிடுறாங்க. இவ வந்து நைஸாக மனோஜும் ரோகிணியும் பேசிகிட்டு இருக்கும்போதே தள்ளி அப்படியே விலகி போகிறாங்க, ஓடிடலாம் அப்படி தப்பிச்சு அப்படின்னு நினச்சிட்டு. அதுக்கப்புறம் ரோகிணி ஒரு கத்தி எடுத்து மூஞ்சிலே கோடு போட்டுருவேன், ஒழுங்கு மரியாதையாக நின்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பயந்து போய் ஜீவாவும் சேரில் உட்காந்துடுறாங்க. பார்த்தா கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துடுது. போலீஸ் வந்து இவர் வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு, நீ கிளம்பு ஸ்டேஷனுக்குன்னு சொல்லும்போது, சார் எனக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் கேனடாலேருந்து இப்போ தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது சம்மந்தம் இல்லையா இருக்கான்னு நாங்கள் விசாரிக்கிறத தெரிஞ்சு போயிடும், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகும்போது வெளியே நம்ம முத்து நிற்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து வந்து மனோஜை பார்த்துட்டு, டேய் என்னடா பார்லரம்மா பின்னாடியே நீ சுற்றிட்டு திரிவியா, பார்லரம்மா வேலை பார்க்குற வீட்டுக்கும் பார்லரம்மா வேலை பார்க்குற இதுக்கும் வந்துட்டியா, நீ பார்லருக்கும் வந்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது, ஏய் முத்து நீ எங்கடா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இவ தான் ஜீவா அப்படின்னு சொல்லும்போது, இவ தான் ஜீவா என்னோடய பணத்தை ஃபுல்லாக எடுத்துகிட்டு போனால அவள் தான் இவ அப்படின்னு சொல்லும்போது, என்னது இந்த இவளா இவளை தானே கூட்டிகிட்டு வந்து நான் இந்த பார்லரில் விட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ரோஹிணி நீங்கள் தான் கூட்டிகிட்டு வந்து விட்டீங்களா, இப்போ இவ்வளோ முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, என்னோட சவாரியில் தான் இவங்க வந்தாங்க, அப்போ வந்து பார்லர் வந்து அவங்க ரெகுலராக போகிற பார்லர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது தான் நான் சரி எனக்கு தெரிஞ்ச பார்லர் இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிப்பாட்டினேன், நான் அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருந்தேன் அப்படிங்கிற போது, நல்ல வேளைடா முத்து நீ தெரியாமனாலும் எங்களுக்கு ஒரு உதவி தான் பண்ணியிருக்கடா, அது ரொம்ப தேங்க்ஸ்டான்னு சொல்லிட்டு முத்துவை கட்டி பிடிக்கிறாரு நம்ம மனோஜ். அதுக்கப்புறம் சரி இவளை இப்போ எங்கே கொண்டு போகிறீ, இருங்க அவகிட்ட நான் 2 வார்த்தை பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு முத்து போய் அவள்கிட்ட பேசுகிறாங்க. அதோட முத்து வந்து போய் பேசுகிறாங்க, நீ வந்து இவ்வளோ பெரிய இதாக தில்லாலங்கடியாக இருப்பேன்னு நினைக்கவே இல்லை, நான் பெரிய இதுலேருந்து வந்த மாதிரி என்கிட்ட சீன் போட்டுக்கிட்டு வந்த கேனடா அது இதுன்னு, இப்படி என் தம்பி வீட்டு காசை கொள்ளை அடிச்சுட்டு தான் நீ கேனடா போனியா அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் ஜீவாவுக்கு புரியுது இவங்க 2 பேரும் பிரதர்ஸ்னு. அப்போ வந்து ஜீவா சொல்கிறா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், வேணுக்குன்னே நீ இந்த பார்லருக்கு என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கியா, அவனை கூட நான் மன்னிச்சு விட்ருவேன், உன்னை நான் என்ன பண்ண போகிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது போலீஸ் வந்து அதெல்லாம் அப்புறமாட்டி பேசிக்கலாம் நீ வான்னு சொல்லிட்டு இழுத்துட்டு ஜீப்பில் ஏற்றிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு பின்னாடியே இந்த ரோஹிணி மனோஜ் 2 பேரையும் ஏற்றிட்டு நம்ம முத்து வந்து காரில் போகிறாங்க. அப்போ போயிட்டுருக்கும்போது நம்ம மீனாட்டேருந்து கால் வருது. என்னென்னு கேட்கும்போது, ஏங்க நான் பூவை டெலிவரி பண்ணுறதுக்காக ஒரு வீட்டுக்கு வந்தேன், அப்போ வந்து பைக்கை வெளியே நிப்பாட்டிட்டு நான் அவங்க வீட்டுக்குள்ளே போய் பூவை கொடுத்துட்டு வர்றதுக்குள்ளாக என்னோடய வண்டியை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா இப்படி சொல்கிற, உனக்கு ஒரு நல்ல சந்தோஷமான விஷயத்த சொல்லலாம் பார்த்தா நீ அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஷாக் கொடுக்குற, சரி நீ வேகமாக கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் வந்துடு, அங்கேயே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க ஃபஸ்ட்டு நம்ம விசாரிச்சுக்கிருவோம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ ஸ்டேஷனுக்கு வா, நான் உனக்கு எல்லாத்தையும் சொல்கிறேன். ஏங்க நீ ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறீங்க, நான் ஃபஸ்ட்டு தேடிக்கிறோங்கன்னு சொல்கிறாங்க. இது வேறு விஷயமா, நீ முதல்ல ஸ்டேஷனுக்கு வா, அந்த பைக்கெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம், நீ வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லவும் மீனா ஒரு ஆட்டோவில் ஏறி ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போயிட்டுருக்கும்போதே அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கால் பண்ணுறாங்க. அண்ணாமலைக்கு கால் பண்ணி, அப்பா இங்கே ஒரு சந்தோஷமான விஷயம்ப்பா, அந்த ஜீவாவை கண்டுபிடிச்சாச்சு, நீங்களும் அம்மாவும் வந்து உடனே ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. குடும்பமே கிளம்பி ஸ்டேஷனுக்கு போகுது. ஒரு வேளையாக நம்ம முத்துக்கு கிடைக்க வேண்டிய அந்த 27 லட்சம் பணம் வந்து கிடைக்க போகுதுன்னு நினச்சா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த ஜீவாவுக்கு வந்து சரியான தண்டனை கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இன்றைக்கி எபிசோட் வந்து யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் எபிசோட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ, முத்து தான் வந்து இந்த பணம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தாருன்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் முத்து மீனான்னு சொல்லிட்டு ஹார்ட் போட்டு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.